வணக்கம் அவர்களே. இன்றைய காலகட்டத்தில் எப்படி பணத்தை உழைக்கிறது அப்படின்றது வந்து மிக பிரதானமான ஒரு கவலையாகவும் நோக்கமாகவும் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது. மிகப்பெரிய போட்டிகள், மிகப்பெரிய வேலையின்மை, இப்படி எக்கச்சக்கமான சவால்களுக்கு முன்கோட்டு தான் வந்து நீங்கள் எல்லாருமே வாழ்றீங்கன்னு தெரியும். எங்களுக்கு தெரிஞ்ச சில விடயங்களை எவ்வாறு எவ்வாறு உழைக்கலாம் அப்படின்றத வந்து மிக இலவசமாக இந்த இடத்துல நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அதாவது எங்களுடைய அனுபவங்கள், தெரிஞ்ச அறிவை பகிர்ந்து கொள்கிறோம். ஏற்கனவே நாங்கள் யூடியூப்பை, அதாவது யூடியூப்ல வீடியோ போடுறது மூலம் எப்படி நீங்கள் வந்து காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எங்கள்ட சேனல்ல இருக்குது, பார்க்காதாக்கள் அதை போயிட்டு பார்த்துக்கொள்ளுங்கள். அதே போல் அது சம்மந்தப்பட்டு விரும்பினவங்க மட்டும் அதை பார்த்துக்கொள்ளுங்கள். அதே போல் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இ-காமர்ஸ் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். இ-காமர்ஸ்ன்றது டிஜிட்டல் மீடியா ஊடகங்களில் ஒரு பணம் சம்பாதிக்கின்ற ஒரு வழிவகை வியாபாரத்தின் மூலம். இங்கே ரெண்டு வகையான விடயங்கள் நீங்கள் செய்யலாம். ஒன்று வந்து உங்களோட சர்வீஸை விற்கலாம், ரெண்டாவது பொருட்களை விற்கலாம். இதில் முதலாக பொருட்களை விற்கிறதுல 2-3 வகை இருக்கின்றது. உதாரணமாக ஏற்கனவே இருக்கின்ற மார்க்கெட் பிளேஸ் பிளாட்ஃபார்மில் நீங்கள் கொண்டே விற்கிறது. இப்போ உதாரணமாக ஃபேஸ்புக்கில் மார்க்கெட் பிளேஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட கையில் இருக்கிற பொருட்கள், அதை நீங்கள் ஹோல்சேலில் வாங்கின பொருட்களை போட்டு நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் எடுத்து கஸ்டமர்கிட்ட இருந்து நீங்கள் அவைக்கு வந்து விற்றுக்கொள்ளலாம். அதே போல் இன்னொன்று இப்போ அமேசான் மாதிரியான இடங்கள் இருக்குது. அங்கேயும் வந்து நீங்கள் ஒரு ப்ரொஃபைலை கிரியேட் பண்ணி போட்டு உங்களோட பொருட்களை அங்கே காட்சிப்படுத்தினா அங்கே ஆர்டர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து விற்றுக்கொள்ளலாம். இதில் கமிஷன் ஒரு அந்த உங்க நீங்கள் எந்த மார்க்கெட் பிளேஸில் போடுறீங்களோ அந்த மார்க்கெட் பிளேஸை பொறுத்து அவை ஒரு கொஞ்சம் கமிஷன் எடுத்துக்கொள்வார்கள். மிச்ச காசு வந்து உங்களுக்கு வந்து கொள்ளும். இது ஒரு வழி. அதே போல் இன்னொரு வழி இருக்குது. சில பேர் சொந்தமாக இணையதளங்களை கிரியேட் பண்ணுவார்கள். ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி அதற்கால பொருட்களை வந்து தங்களுக்கு பிடிச்ச பொருட்கள், தங்களுக்கு இருக்கிற பொருட்கள், தங்களுக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய பொருட்களை, தங்களால் உருவாக்கப்படுற பொருட்களை அதில் போட்டு விட்டுக் கொள்வார்கள். அது சொந்தமாக அவையுடைய வெப்சைட்டை தான் இருக்கும். அதையும் அவர்கள் வந்து மார்க்கெட் பண்ணி மக்களிடம் கொண்டு சேர்த்து அதுக்குள்ளால அந்த ஆர்டர்ஸ் எடுத்து அதை செய்து கொள்வார்கள். இந்த ரெண்டையும் தாண்டி இன்னொன்று இருக்குது, இந்த ராப்ஷிப் பண்ணுறேன்னு சொல்லி. ராப்ஷிப் பண்ணுறன்றது இப்போ ஒரு புதுசாக லேட்டஸ்டான ட்ரெண்ட். இப்போ ஒரு 5-6 வருடங்களாக இருக்குது. அண்மைய காலங்களில் இது மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டாக இருந்தது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வந்துட்டுது. இதில் எங்களுக்கே பல வருட அனுபவம் இருக்கின்ற அப்படின்னால நாங்கள் அதையும் வந்து ஒரு விரிவாகவே சொல்லிக்கொள்கிறோம். உதாரணமாக வந்து ட்ராப்ஷிப் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால் ஒரு இடத்துல சப்ளையரோட அந்த பொருள் இருக்கும். நீங்கள் வந்து அந்த பொருளை வாங்க தேவையில்லை. அதான் இங்கே இருக்கிற பெரிய அனுகூலம். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த தகவல், அதாவது ஃபோட்டோ, ப்ரைஸ் டீட்டெயிலை மட்டும் எடுத்தால் காணும். எடுத்து போட்டு நீங்கள் இன்னொரு இடத்துல மார்க்கெட் பிளேஸில் வந்து அதை போட போறீங்க. போட்டு நீங்கள் ஆர்டரை மட்டும் கஸ்டமர்கிட்ட எடுக்க போறீங்க. உங்கள்கிட்ட பொருளே இருக்காது. உங்களோட வேலை மார்க்கெட் பண்ணுறது மட்டுமே தான் இருக்கும். மார்க்கெட் பண்ணுறது ஒரு வெப்சைட்டோ இல்லை ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி வச்சுக்கொள்வது மட்டும்தான் இருக்கும். அதில் ஃபோட்டோவும் டீட்டெயில்ஸும் அந்த பொருள் வச்சுக்கிற சப்ளையர் எடுத்து நீங்கள் போட்டுக்கொள்வீங்க. இங்கே வந்து நீங்கள் ஆர்டர் எடுக்கணும். ஆர்டர் எடுத்து போட அந்த ஆர்டர் என்ன செய்யணும்னு சொன்னால் ஆர்டரில் உங்களோட ப்ரைஸோட உங்களுக்கு ஒரு மார்ஜினும் வச்சிருப்பீங்க. அதாவது நீங்கள் சப்ளையருக்கு கொடுக்க வேண்டிய ப்ரைஸ் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு மார்ஜின் வச்சிருப்பீங்க. அந்த மார்ஜினை நீங்கள் உங்களுக்கு எடுத்து போட்டு மிச்ச காசை நீங்கள் அந்த சப்ளையருக்கு அனுப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் சப்ளையரே நேரடியாக வந்து அந்த கஸ்டமருக்கு அந்த பொருளை அனுப்பிடுவாங்க. இதுதான் ட்ராப் ஷிப்பிங்கிற ஒரு இலகுவான ஈஸியான விளக்கம். இதையும் வந்து நிறைய பேர் வந்து செய்திருந்தாங்க. எக்கச்சக்கம் நாட்கள் வந்து வெளிநாடுகளில் சரி, இலங்கையில இருந்தும் சரி செய்தார்கள். முக்கியமாக அலி எக்ஸ்பிரஸ்ல வாங்கி அமேசானில் யூரோப்பில் விற்கிறதா வந்து இது மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு வழிமுறை ட்ராப் ஷிப்பிங். அதே போல் அலி எக்ஸ்பிரஸ் நேரடியாக வந்து இதுகளை செய்கிறாங்க. அதாவது அவங்க ஒரு அட்வான் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பிளக்கினை நீங்கள் வாங்கி காசு கொடுத்து வாங்கி உங்களோட சொந்த வெப்சைட்டில் போட்டும் நீங்கள் அலி எக்ஸ்பிரஸ் பொருட்களையும் உங்களோட வெப்சைட்டுக்கு இம்போர்ட் பண்ணி மார்க்கெட் பண்ணி விற்றுக்கொள்ளலாம். எப்படி விற்கணும்னு சொன்னால் உங்களுக்கு ஆர்டர் உங்களோட வெப்சைட்டில் ஆர்டர் வரும். நீங்கள் ஒரு கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த ஆர்டர் அப்படியே அலி எக்ஸ்பிரஸுக்கு மாறி போயிடும். அங்கேருந்து அவன் வந்து பார்சலை கஸ்டமருக்கு அனுப்பிடுவான். உங்களுக்கு எந்த ஒரு தேவையுமே இருக்காது. மார்க்கெட் பண்ணி அந்த ஆர்டர் எடுத்து கொடுக்குறது மட்டும்தான், கைமாற்றி விடுறது மட்டும்தான் உங்களுடைய வேலையாக இருக்கும். இதுதான் இந்த மூன்று வகையான இந்த பொருட்களை விற்கிற முறை. இதை தவிர சர்வீஸ் அண்ட் சில விடயங்கள் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஒரு வெப்சைட் செய்வீங்க, இல்லை கிராஃபிக் டிசைனிங், வீடியோ எடிட்டிங், இல்லை கண்டென்ட் ரைட்டிங் இந்த மாதிரி செய்வீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுகளுக்குன்னு சில பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஃபைபர் இருக்குது, அப்படி வேறு அப்வொர்க்குன்னு இருக்குது, அப்படியான விஷயங்கள் இருக்குது. அந்த இணையத்தில் நீங்கள் ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணி அங்கே வர சின்ன சின்ன வேலையில் வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஒன்று வரும். அங்கேயும் போக போக வந்து நீங்கள் என்ன கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண செய்ய விஷயங்களை செய்ய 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 என்ன நடக்குமான்னு சொல்லி சொன்னால் உங்களோட ரேட்டிங் கூடி ஒரு வீடியோ எடிட் பண்ண வர்றவன் பார்ப்பான், ஓகே இதில் நிறைய பேர் நிறைய ப்ராஜெக்ட் செஞ்சு முடிச்சிருக்காங்க, இவங்களுக்கு இவ்வளவு ரேட்டிங் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு தான் தருவார். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் தரத்துக்கு ஏற்ற மாதிரி பேக்கேஜ் பேக்கேஜாக போட்டு உங்களோட சர்வீஸை வந்து விற்றுக்கொள்ளலாம். டிஜிட்டலில் வந்து இ காமர்ஸ்ன்னு சொன்னால் இந்த ரெண்டும் மெயினாக செய்து கொள்ளலாம். இப்போதைக்கு இதுதான் விஷயம். இதுக்குள்ள நீங்கள் உங்களுக்கு எது சரி வருமென்று பார்த்து நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட பொறுப்பு. இதுக்குள்ள நாங்கள் சரி பார்க்கலாம். ஈழத்தமிழர்கள், அதாவது தாயகத்தில் இருக்கிற தமிழர்கள் எந்த மாதிரியான விடயங்களை செய்யலாம்னு சொல்லி பார்த்தால், உதாரணமாக சொன்னால் இந்த இ காமர்ஸுக்குள்ள முக்கியமாக பொருட்களை வந்து விற்கிறது வந்து மிக பலனுள்ளதாக இருக்கும். காரணம், இன்றைய காலகட்டத்தில் புலம்பெயர்ந்த நாடுகளில் வந்து நிறைய நாடுகளில் எங்களை தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். உதாரணமாக சொன்னால் கனடாவிலிருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் அவ்வளவு நாட்டிலுமே, முக்கியமான யூரோப் நாடுகளில் இருந்து எல்லா நாட்டிலுமே இருக்கிறார்கள். அப்போ அப்படி இருக்க அவைக்குரிய தேவைகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்கிறது. அப்போ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு வந்து தாயகத்திலிருந்து நிறைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாருமே வந்து தனித்தனியாக சின்ன சின்னதான் செய்து கொண்டிருக்கணும். எல்லாரையும் ஒன்றிணைக்கிற மாதிரி, அதாவது தாயகத்தில் இருக்கிற அவ்வளவு சப்ளைஸையும் ஒன்றிணைக்கக்கூடிய மாதிரியும், அதே போல புலத்தில் இருக்கிற பையர்ஸை வந்து ஒன்றிணைக்கிற மாதிரியும் ஒரு மார்க்கெட் பிளேஸ் ஒன்று உருவாக்கின, அதாவது ஒரு அமேசான் மாதிரி ஈழத்தமிழர் கண்டு ஒன்று ஒரு வெப்சைட்டை உருவாக்கி கொள்ளலாம். அது ஒரு வந்து சரியாக உருவாக்கி கொள்ளலாம். நான் இன்று கூட ஒரு அர்ச்சுனாவுண்ட எம்பின்ற பதிவை பார்த்தோம். அதுலேயும் வந்து அவர் தான் ஒரு ஒரு ஏற்கனவே பிரபலமாக இருக்கிற ஒரு மார்க்கெட் பிளேஸ் ஒன்றில் தான் ஏற்கனவே பொருட்களை விற்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்று சொல்லியிருந்தார், லெதரால தானே செய்த பர்ஸ்கள் விற்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் நினைக்கிறேன் இவர் எலெக்ஷனில் நிற்கிற டைம்லேயும் வந்து அது சம்பந்தமாக ஒரு பேட்டி ஒன்றை கூறியிருந்தார். இது சம்பந்தமாக தான் ஏற்கனவே எனக்கு ஆர்வம் இருந்தது, தான் செய்து கொண்டு தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். ஆனால் இது வந்து சின்னதாக செய்கிறன்றதை தாண்டி இல்லை அடுத்தாக்கள் பிளாட்ஃபார்மில் செய்கிறத விட ஈழத்தமிழர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் செய்யலாம். காரணம், எல்லா நாட்டிலுமே ஈழத்தமிழர் இருக்கிறபடினால அது எல்லா நாட்டையும் இணைக்கிற மாதிரி ஒன்று உருவாக்குறது தான் வந்து இங்கே மிகப்பெரிய ஒரு சவால். ஆனால் அப்படி உருவாக்கிட்டா அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாயும் கருதப்படும். அப்போ அதை உருவாக்குறதுக்கு தான் வந்து நாங்கள் எங்களில் யாரோ ஒரு ஆள் வந்து அதை கடினமாக அது அந்த வேலையை தொடக்கணும். அது நீங்கள் யாரையும் இருக்கலாம், திறமை இருக்கிற யாராவது அதை செய்து கொள்ளுங்கள். முதலே சொல்லிக்கொள்கிறோம், சவாலான பணிதான். ஆனால் செஞ்சிட்டீங்களோ அது ஒரு பெரிய சாதனையாக தான் இருக்கும். அதுதான் விஷயம். இப்போ உதாரணமாக சொல்லலாம், இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து பனை சம்பந்தப்பட்ட நிறைய பொருட்கள் வந்து இருக்குது. அதே போல் சில மூலிகைகளும் வந்து இலங்கை உலகத்திலேயே யாழ்ப்பாணத்தின் சில யாழ்ப்பாணத்து வெப்ப வலயத்துக்குரிய மாதிரி வேற மூலிகைகள்ல சக்தி வந்து அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்போ அதுகள பவுடர்கள் இல்லை அதை டேப்லெட் ஆக்கி விற்கிறது, அதுகள் வந்து மிக பயங்கரமாக இதாண்டு பெரிய ஒரு பிஸ்னஸ் இருக்குது. எங்கேன்னு சொல்லினா யூஎஸ்ல, யூஎஸ் யூரோப்பில் வந்து அது பெரிய பிஸ்னஸ் ஒன்று இருக்குது. அதுபோல் பனை சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்து இதை யூஎஸ்ல சொல்றது வந்து இதெல்லாம் இந்த மொரிங்க இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரர் எக்கச்சக்கமாக வாங்கிக் கொள்வாங்க. சரியா? இதே போல் இந்த பனை சம்பந்தப்பட்ட பொருட்கள் எங்கென்ன தமிழர்களுக்கும் கொடுக்கலாம். வெள்ளைக்காரங்களும் வந்து சரியாக பழகிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கும் அது பிடிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. காரணம், அதில் புரோட்டீன் சரி, இது வந்து புரோட்டீன் சரி, வேறு சத்துக்கள் எல்லாமே வந்து தேவையான விடயங்கள் தான். அதே போல் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம் அடிப்படையாக ஒரு கட்டமைப்பை சொல்லிக் கொள்கிறோம். எங்கண்ட பொருட்கள் எங்கண்ட பிரதேசத்துக்குரிய அந்த சீதோஷ நிலையின் வர்ற சத்துக்கள் வந்து கட்டாயம் யூரோப்பில் தேவை. காரணம், யூரோப்பில் அதுகள் கிடைக்காது. யூரோப்பில் அது எல்லாமே டேப்லெட்டை தான் எடுத்துக்கொள்கிறாங்க. ஏன்னா யூரோப்பின் காலநிலையிலே அங்கே வர்ற உணவுகள் அது கிடைக்க போகிறது இல்லை. ஆனால் அப்படின்னால இங்கே அவங்க டேப்லெட் இருக்கிறது பதில எங்கண்ட உணவுகளை வாங்கி சாப்பிட்டாங்கன்னு சொன்னாலே அவங்களுக்கு வந்து அந்த சத்துக்கள் வந்து அந்த விட்டமின் சத்து எல்லாமே கிடைச்சிடும், சிம்பிளாக கிடைச்சிடும். அது ஒரு மிக சூப்பரான ஒரு ஐடியா. ஆனால் என்ன, மிக கவனமாக சரியான முறையில் அதை மார்க்கெட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னாலே நீங்கள் வந்து மில்லியனர் ஆகிறத வந்து யாராலுமே தடுத்து கொள்ளலான்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். யூரோப்பில் இருந்து அமெரிக்கா வரைக்கும் அதை சரியாக செய்து கொள்ளணும். அதுக்கு முக்கியமாக இருக்க வேண்டிய சரியான பேஸ், சரியான ஒரு வெப்சைட், ஒரு இணையதளம், சரியான ஒரு கண்டென்ட் ரைட்டிங் டீம் ஒன்றும் வச்சுக்கொள்ளணும். வச்சுட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அதை வச்சுக்கொண்டு அப்படியே நீங்கள் மார்க்கெட் பண்ணிக்கொள்ளலாம். மிச்சம் எல்லாமே வந்து தானாக நடக்கும். நீங்கள் ஊரில் நிறைய பேர் தனித்தனியாக சுயதொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் சரியான முதல்ல ஊக்கப்படுத்தி ஒரு ஸ்டாண்டர்டு கொண்டு வந்து அந்த ஸ்டாண்டர்டுகளால் உங்களோட வெப்சைட்டுகளை கொண்டு வந்து உங்களோட வெப்சைட் ஒரு பிராண்டிங்கை பண்ணி அதுக்குள்ளால ஒவ்வொரு இடத்துலையும் மார்க்கெட் பண்ணி விடலாம். அதாவது கனடா, சுவிஸ், ஜெர்மன், யூகேன்னு சொல்லி மார்க்கெட் பண்ணி கொண்டே போயிட்டு சிம்பிளாக வந்து நடக்கும். மக்கள் வந்து ஆர்டர்ஸ் தர போகிறாங்க, ஆர்டர் வரப்போது உங்களோட வெப்சைட்டில் வரப்போகுது, உங்களோட வெப்சைட்ல எல்லாம் லிஸ்டிங் இருக்க போகுது, மார்க்கெட் பிளேஸ் போல் ஒவ்வொரு கேட்டகரியாக இருக்க போகுது, அரிசி வகைகள், அடுத்த மாவு வகைகள், இப்படி ஒவ்வொன்றும் ஒன்றும் வரப்போகுது. இப்படியே காய்கறி தண்டில் ஒவ்வொன்றும் வர வர மக்கள் வந்து ஆர்டர் பண்ண போயினா ஆர்டர் எங்கே போட்டு சொன்னா உங்களுக்குள்ளால வந்து குறித்த சப்ளையருக்கு நேரடியாக போக போகுது. அவர் அந்த ஆர்டர் எடுத்து அதை வந்து திருப்பி என்ன அதை சரி பண்ணுற அதை ப்ரொசஸ் பண்ணி அதுக்குரிய பொருளை வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அவருக்கு அனுப்பி வைக்கிற கஸ்டமருக்கு அனுப்பி வைக்கிறதான் விஷயம். இதை சரியாக பண்ணுறதுக்கு டிஜிட்டலாக வந்து இப்போ சரியான ஈஸியாக செய்து கொள்ளலாம். அந்த இணையதளத்தை செய்து அதை ரன் பண்ணுற ஒரு டீமையும் செய்து தொடர்ச்சியான ஒரு மார்க்கெட் பண்ணி கொண்டு வந்துட்டோம்னு சொல்லி சொன்னாலே இது வந்து ஒரு பெரிய வெற்றிகரமான மாதம் பல மில்லியன் டாலர் புழங்கக்கூடிய வகையிலேயே இதை வந்து வளர்த்துக் கொள்ளலாம். அதுக்குரிய வாய்ப்பும் இருக்கின்றது. நான் சொல்கிற ஐடியாவை சொல்லியிருக்கிறேன். செய்யக்கூடிய ஆட்கள் இதை செய்து கொள்ளுங்கள். ஆர்வம் இருக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு மேலதிக தகவல்கள் தேவைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து அதை தரலாம். நன்றி. இது சம்மந்தப்பட்ட மேலதிக கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள்.